ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு இரவில் திடீர்னு முழிப்பு வந்துருச்சுன்னாக்க சில பேர் பயந்துருவாங்க. எதனால் இந்த மாதிரி முழிப்பு வந்துருச்சு அப்படின்னு ஏதேதோ நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. இந்த ஹதீஸை கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு என்னன்னு புரியும். நமக்கு இரவில் தூக்கத்திலிருந்து திடீர்னு முழிப்பு வந்துவிட்டால் அந்த நேரத்தை வீணாக்காதீர்கள். அப்படி முழிப்பு வருவது அல்லாஹு நமக்கு கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏனென்றால் இந்த ஹதீதை கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் தூக்கத்திலிருந்து இரவில் திடீரென்று முழிப்பு விடுகிறாரோ அவர் இந்த திக்ரை ஓதுங்கள். லாஹிலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா வலா இலாஹா இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹுவலா வலா குவத்த இல்லா பில்லாஹி என்கிற திக்ரை கூறி அவர் துவா கேட்டால் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான். அவர் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அந்த பாவத்தையும் மன்னித்து விடுகின்றான். அவர் ஒழு செய்து தொழுதால் அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு, அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.